Praise Lord. இன்றைக்கு 2 கொரிந்தியர் அதிகாரம் 7 சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: எவைகளில் உண்டான எல்லா அசூசியும் நீங்க வேண்டும்? பதில்: மாம்சத்திலும் ஆவியிலும். கேள்வி: நம்மை சுத்திகரித்து கொண்டு எதை பூரணப்படுத்த கடவோம்? பதில்: பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே. கேள்வி: நாங்கள் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யவில்லை, நாங்கள் யார்? பதில்: பவுலும் தீமோத்தேயு. கேள்வி: நாங்கள் ஒருவனையும் கெடுக்கவில்லை, ஒருவனையும் வஞ்சிக்கவில்லை என்றது யார்? பதில்: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் இருதயங்களில் இருந்தவர் யார்? பதில்: கொரிந்தியர். கேள்வி: கொரிந்தியரை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டியவர் யார்? பதில்: பவுல். கேள்வி: எவைகளிலே பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன் என்று பவுல் கூறினார்? பதில்: சகல உபத்திரவத்திலேயும். கேள்வி: எந்த நாட்டிற்கு வந்தபோது அவர்களுக்கு சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமலிருந்தது? பதில்: மக்கெதோனியா. கேள்வி: மக்கெதோனியாவில் பவுலுக்கும் தீமோத்தேயுவிற்கும் சரீரத்திற்கு புறம்பே இருந்தது என்ன? பதில்: போராட்டங்கள். கேள்வி: தேவன் யாருக்கு ஆறுதல் செய்கிறவர்? பதில்: சிறுமைப்பட்டவர்களுக்கு. கேள்வி: யார் வந்ததினாலே தேவன் பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் ஆறுதல் செய்தார்? பதில்: தீத்து. கேள்வி: பவுலை பற்றி கொரிந்தியருக்கு உண்டான எதை தீத்து கண்டார்? பதில்: பக்தி வைராக்கியம். கேள்வி: பவுல் எதினாலே கொரிந்தியரை துக்கப்படுத்தியிருந்தார்?
பதில் நிருபத்தினாலே. கேள்வி: கொரிந்தியர் எதற்காக துக்கப்பட்டதற்காக பவுல் சந்தோஷப்பட்டார்? பதில் மனந்திரும்புதற்கேதுவாக. கேள்வி: கொரிந்தியர் எப்படிப்பட்ட துக்கம் அடைந்தார்கள்? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி: தேவனுக்கேற்ற துக்கம் எதை உண்டாக்குகிறது? பதில் இரட்சிப்புக்கேதுவான மனந்திரும்புதலை. கேள்வி: மரணத்தை உண்டாக்குவது எது? பதில் லௌகீக துக்கம். கேள்வி: கொரிந்தியரிடம் எவ்வளவு வெறுப்பையும் பயத்தையும் உண்டாக்கியது எது? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி: கொரிந்தியரிடம் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கியது எது? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி: கொரிந்தியராலே விசேஷமாக ஆறுதல் அடைந்தது எது? பதில் தீத்துவின் ஆவி. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் சகலத்தையும் கொரிந்தியருக்கு எப்படி சொன்னார்கள்? பதில் சத்தியமாய். கேள்வி: கொரிந்தியர் தீத்துவை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? பதில் பயத்தோடும் நடுக்கத்தோடும். கேள்வி: எவ்விதத்திலும் கொரிந்தியரை குறித்து பவுலுக்கு உண்டாயிருந்தது என்ன? பதில் திட நம்பிக்கை.